எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு என்னென்ன காரணிகள், என்ன தடையாக இருக்குது, இந்த பிரச்சனையை எப்படி சரி பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்கு நம்ம வந்து மூணு காரணத்தை எடுத்துக்கிறோம். மூணு காரணிகளை நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது ஆரோக்கியமான வாழ்கிறதுக்கு வந்து நல்ல உணவு பழக்க வழக்கத்தை நம்ம கடைபிடிக்கணும், ஒன்று. இரண்டாவது, நம்மை சார்ந்திருக்கின்ற உணவுச் சூழல், அதாவது உணவு உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறவங்க உணவகங்கள், இதோடைய சுற்று சூழல், அதாவது வந்து உணவு உணவகங்களுடைய சூழல்கள், அரசினுடைய அரசாங்கத்தோட உணவு கொள்கை, இந்த மூணையும் தான் நம்ம வந்து இப்போ இந்த கருப்பொருளை எடுத்துக்கிறோம். தலைப்பு வந்து ஜென்ரலாக நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்குன்னா வந்து நம்ம சுய உணவு பழக்க வழக்கம் நல்லதாக இருக்கும். ஏன்னா இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம சிறுவர்கள், இளைஞர்கள், பெரும்பாலான இளைஞர்களுடைய ஹெல்த், அதாவது ஆரோக்கியம் குறைஞ்சிருச்சு, உடல் வலிமை குறைஞ்சிருச்சு. இதில் இப்போ என்ன விளைவுகள் அப்படின்னா, சராசரி ஆயுட்காலமே, மனிதருடைய ஆயுட்காலமே இப்போ குறைஞ்சிக்கிட்டு வர்ற ஒரு ஆபத்து நம்ம முன்னால் இருக்குது. இதை எப்படி நம்ம வந்து அதை நம்ம அதை சரி பண்ணுறது, ஓவர் கம் பண்ணுறது, அதுக்கு தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, நல்ல உணவு பழக்க வழக்கம். நம்ம வந்து ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது வந்து நீங்கள் பாலையும் தண்ணியும் கலந்து வச்சோம்னா அன்னப்பறவை குடிக்கும்போது தண்ணியை மட்டும் விட்டுட்டு பாலை மட்டும் குடிச்சிடும். அது அது மாதிரி நிறைய நம்ம சுற்றி நிறைய வந்து நமக்கு வந்து உணவுகள் வந்து நிறைய துரித உணவுகள், உடல் நலத்துக்கு கேடு விளக்கு விளைவிக்கின்ற மற்ற உணவுகள் இருந்தால் கூட நம்ம நல்லதையே தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அந்த பழக்க வழக்கத்தை நம்ம உண்டு பண்ணிக்கணும், சரிங்களா? இது ஒரு நம்ம உணவு பழக்க வழக்கம். ரெண்டு, ஒரு தொழில் தர்மம், உணவகங்கள், ஹோட்டல்கள், ரெஸ்டாரண்ட்டுகள் இவங்க என்ன பண்ணணும்னா சரியான சத்தான உணவை தான் தயார் பண்ணி விற்பனைக்கு கொண்டு வரணும், பொதுமக்களுக்கு நமக்கு வந்து கொடுக்கணும். அரசாங்கம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அரசாங்கம் ஒரு தெளிவான ஒரு உணவு கொள்கையை உருவாக்கி, அதாவது மருத்துவத்துறை, உணவுத்துறை, சுகாதாரத்துறை, இது மூன்றும் இணைஞ்சு மாநில அளவில் ஒரு புதிய உணவுக் கொள்கையை உருவாக்கி அதை கட்டாயம் கடைபிடிக்கிறதுக்கு மக்களையும் சரி உணவகங்களையும் அதை கடைபிடிக்கிறதுக்கு அரசு உத்தரவிடணும். இப்போ உதாரணமாக நல்ல உணவுகள் நம்ம சுற்றி இருந்ததுன்னா, துரித உணவுகள் வந்து வீதிக்கு வீதி இருக்குது.
ஊட்டச்சத்து உள்ள உணவு, நல்ல சத்தான உணவுகள் வந்து மக்கள், இளைஞர்களுக்கும் சிறுவர்களுக்கும் கிடைக்கிறதில்ல. அதனால் வந்து அவங்க எளிதில் கிடைக்கக்கூடிய துரித உணவுகளை சுவை கருதி உடனே எடுத்துக்கிறாங்க. இதனால் வந்து உங்களுக்கு ஆரோக்கியம், உடம்பு கெட்டு போய் ஆரோக்கியம் குறைஞ்சிருது. ஸோ வந்து இதுக்கு அரசாங்கத்துக்கு என்ன பண்ணணும், என்ன ஐடியா சொல்கிறோம், இதுக்கான தீர்வுகள் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, அரசு வந்து ஒரு தெளிவான உணவுக் கொள்கை, அதாவது எதை வேணாலும் தயார் பண்ணலாம், எங்கே வேணாலும் விற்கலாம் அப்படிங்கிற நிலைமையை வந்து அந்த உணவுத்துறை வந்து அதை கட்டுப்படுத்தணும். சரியான நீங்கள் உணவுக் கொள்கை கொடுத்து கம்ப்ளீட்டாக இது வந்து ஒரு எல்லாரும் இணைஞ்சு செயல்படணும். சாப் உணவு சாப்பிட்றவங்க, உணவு தயார் பண்ணுறவங்க, இதை கண்காணிக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு நெட்வொர்க் ஃபார்ம் பண்ணி ஒரு சரியான ஒரு சத்தான உணவை இளைஞர்களுக்கு போகணும், சிறுவர்களுக்கு போகணும். அது மூலமாக அவங்க உடல் நலம் பெற்று ஆரோக்கிய வாழ்க்கை வாழணும் அப்படிங்கிறதுக்கு அரசு வந்து ஒரு உதவி எடுக்கணும். அந்த யோசனையை தான் நம்ம அரசுக்கிட்ட சொல்கிறோம். அதே மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்னா சரியான ஒரு பழக்க வழக்கத்தை கடைபிடிக்கணும்.